ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நாளாக எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலங்க, இந்த ரோசஸ் மேலே அப்படி ஒரு க்ரேஸியாக இருக்கேன்னா. ஸோ கலர்ஸ் புதுசாக ஏதாவது ஒன்று பார்த்தா போதும், உடனே வாங்கிட்டு வந்துடுறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வீட்டு பக்கத்தில் இருக்க நர்சரி கார்டனில் தான் வாங்கினேன். ஒவ்வொன்றும் டுவெண்ட்டி ருபீஸ் அப்படிங்கிற ரேஞ்சில் தாங்க வாங்கியிருக்கேன். மொத்தம் அஞ்சு செடிகள் வாங்கினேன். இந்த மூணு செடிகளுக்கு என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க. ஏற்கனவே வந்து நம்ம வந்து இந்த terrace கார்டனில் செடிகள் வளர்க்குறதுக்கு எவ்வளவோ சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணுறோம். அதில் எனக்கு ஒரு Additional challenge என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, நான் வீடு வளர்த்துட்ருக்கேன் என்னோடய பெட் தாங்க. ஸோ அதுதான் இந்த வேலையை பண்ணி வச்சுருக்கு. கடித்து குதறி போட்டுருச்சுங்க கொஞ்சம் நேரம் மாடி மேலே விட்டதுக்கு. அதுக்கு கோவம் வந்து சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது, அந்த இலைகளை எல்லாமே ட்ரிம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தேனும் மஞ்சளும் கலந்து அதோட டிப்பில் வச்சுட்டேங்க. ஸோ இந்த ரெண்டு செடிகள் ரொம்ப மோசமாக கடிச்சு போட்டதுனால ஃபுல்லாகவே ட்ரிம் பண்ணிட்டேன். இந்த செடி மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து ரொம்பவே வாடி போயிடுச்சு. ஸோ இதை மட்டும் தனியாக ஒரு க்ரோ பேக்கில் நட்டு வச்சுருக்காங்க. நட்டு வச்சுட்டு அதில் அந்த வாடின கிளையை மட்டும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தேனும் மஞ்சளும் கலந்து வச்சுட்டேன். அந்த செடிகள் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ட்ரிம் பண்ணதை வந்து இந்த மாதிரி கவர் போட்டு வச்சுட்டேங்க. பார்ப்போங்க எப்படி தழைத்து வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.